கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினத்துல கூட நம் காலை வேளையில ஒரு மனமாய் அவருடைய சமூகத்துல கூடி வந்து அவரை நாம் ஆராதிப்பதற்காக, அவருடைய வசனங்களை கை கொள்வதற்காக நீங்கள் எல்லாம் கூடி வந்திருக்கீங்க. அதற்காய் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்துல வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். காலை வேளையில கூட இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றிற்கும் அடிமைப்பட மாட்டேன். ஹல்லேலூயா. இந்த தினத்துல பவுல் வந்து நம்மளை பார்த்து சொல்லுகிறார், கொரிந்து கொரிந்து சபையை பார்த்து சொல்லுகிறார், எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் எல்லாம் தகுதியாயிராது. உங்களுடைய வாழ்க்கையில எதெல்லாம் தகுதியா இருக்கும், தகுதியா இராது என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். எல்லாவற்றையும் அனுபவிக்க உங்களுக்கு அதிகாரம் உண்டு. இந்த உலக பாவ இச்சைகள் சூழ்ந்த இந்த உலகத்துல எல்லாவற்றையும் அனுப அனுபவிக்கலாம், நீங்க ஆண்டு கொள்ளலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு கணக்கு கொடுக்க வேண்டிய ஒரு காரம் காலம் உண்டு, ஒரு நேரம் உண்டு. அதனால எல்லாவற்றையும் அனுபவிக்க உங்களுக்கு அதிகாரம் இருந்தாலும் எல்லாம் உங்களுக்கு தகுதியா இராது. தகுதி இல்லாத காரியங்கள் என்னவென்று உங்கள் இருதயத்துல நீங்க ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஒருவேளை இச்சையா, ஒருவேளை உங்களிடத்துல இருக்க அந்த பாவ பழக்க வழக்கங்களா, குடிவெறியின் ஆவினால நீங்க தூண்டப்பட்டு பாவ காரியங்களை செய்றீங்களா? ஒருவேளை விபச்சாரத்தினாலும் வேசித்தனங்கள்னாலும் உங்க உங்கள் சரீரத்தை அவயங்களை அழித்து போடுறீங்களா? ஒருவேளை சாப்பாட்டினாலும் போஜனத்தினாலும் உங்க அவயங்களை என்ன பண்றீங்க, குன்றி போக பண்ணுகிறீங்களா? இதெல்லாம் உங்களுக்கு தகுதியாயிராது. இதெல்லாம் இதுக்கு முன்னாடி இருக்கிற வசனத்தை நீங்க பாருங்க. பொருளாசை, வேசித்தனம், விபச்சாரம், இதை பத்தியே அதிகமாய் குறிப்பிடப்பட்ட குறிப்பிடப்பட்ட பிறகுதான் பவுல் அடிகளார் இப்படி சொல்லுகிறார், எல்லாம் தகுதியாயிராது. இவைகள் எல்லாம் விட்டுவிட வேண்டிய காரியங்கள், இவைகளெல்லாம் தள்ளிவிடப்பட வேண்டிய காரியங்கள், இவைகளெல்லாம் நீங்க என்ன பண்ணணும், வெறுத்து தள்ளிவிட்டு தகுதியாய் உள்ள காரியங்கள் என்னவென்று நீங்கள் பார்க்க வேண்டும். தகுதியாய் உள்ள காரியங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு வைத்திருக்கிற சத்தியமான வழிகள், உண்மையான வழிகள், நியாயமான வழிகள், அது எதுவென்று நீங்கள் பார்த்து கொண்டு அதுல நடப்பதுதான் நமக்கு தகுதியா இருக்கும். அது எல்லாத்தையும் அனுபவிக்க உங்களுக்கு அதிகாரம் இருக்கு என்பதற்காக யார் சொல்லையும் கேளாமல், பரிசுத்தவான்களையும் சொல்லை கேளாமல், கொடுக்கப்படுகிற செய்திகள் வேலைகளை செவி கொடுக்காமல் நீங்கள் வாழும் பொழுது உங்கள் வாழ்க்கை ஐயோ நகர நரகத்துக்கான ஏதுவான வழிகள் நீங்கள் கொண்டு செல்லப்படுவீர்கள். அதனால் ஆண்டவருக்கு பிரியமான வழிகள்ல, தகுந்த வழிகள்ல, உங்களுக்கு தகுதியா இருக்கிற வழிகள்ல, ஆண்டவர் தெரிந்து கொண்ட வழிகள்ல நீங்கள் நடக்கிறவர்களாய் மாற வேண்டும். பொல்லாத பாவ வழிகளை விட்டு விலக வேண்டும். இன்றைக்கு ஒருவேளை அந்த பாவ வழிகளை விட்டு விட முடியவில்லையே என்று நீங்கள் வருத்தப்படுகிறீர்கள் என்றால், கண்களை மூடி நீங்க அவரிடத்துல ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் தகுதியான வழி உங்களுக்கு என்ன வைத்திருக்கிறார் அந்த வழியில உங்களை நடத்தி செல்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாம், ஒப்பு கொடுத்தவர்களாய் ஜெபிக்கலாம். நல்லா தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம், உமக்கு மகிமை செலுத்துகிறோம் சுவாமி. அப்பா, நாங்கள் பாவிகளாய் கெட்டு போவது உமக்கு சித்தமல்ல ஏசப்பா. தகப்பனே, நாங்கள் பாவ சந்தோஷத்தினால பாவ காரியங்கள் அழிந்து போகிறது உமக்கு சித்தமில்லை சுவாமி. எல்லாவற்றையும் அனுபவிக்க எங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கீங்க, எங்களை சுயமாய் படைத்திருக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி. ஆனால் நாங்கள் தகுதி உள்ளதை மாத்திரம் அனு அனுபவிக்கிறவர்களாய், கர்த்தருக்கு பிரியமானதை மாத்திரம் அனுபவிக்கிறவர்களாய் எங்கள் வாழ்க்கை மாற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்களை அப்பா தகுதி உள்ள பாத்திரங்களாய் மாற்றுங்க. தகுதி இல்லாத காரியங்கள் எல்லாம் விட்டு விலக கர்த்தர் உதவி செய்யுங்க. பாவ அடிமைத்தனம், சிற்றின்பம், விபச்சார மயக்கம், வேசித்தனம், விக்கிரக ஆராதனை எல்லா பாவங்களையும் விட்டு விலகி கர்த்தருக்கு தகுதியான வழிகளில் நடக்கிற பாத்திரங்களா எங்களை மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களை வணையும்படியாய் ஒப்பு கொடுக்கிறோம். வழியில அப்பா கர்த்தர் நியமித்திருக்கிற வழியில் நடக்கிறவர்களை எங்களை மாற்றுங்க. எங்கள் இருதயம், சிந்தை, சரீரம் முழுவதையும் நீங்க ஆட்கொள்ளுங்க. எல்லா பாவ காரியங்கள், பாவ அடிமைத்தனங்களை இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்துல இப்பொழுதே உரிந்து போடுகிறோம். பரிசுத்தமான தூய வழியில நடக்கிறவர்களா எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்க என் தேவனாகிய கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க சுவாமி. மீட்பர் இரட்சகருமாக இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. God bless you.